உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின மயிலை நிற மூன்றாம் மீட்டர் சினைப்பசுங்க. இந்த சினைப்பசு பார்த்திங்கன்னா ஐந்து மாத சினையாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல ஒரு பெருவெட்டு உடல் அமைப்பில், நல்ல உடல் தரத்தில், நல்ல அடையாள பொறுப்புகளில் நல்ல ஒரு தரமான உம்பளச்சேரியின சினைப்பசுங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கன்று ஈன்ற பிறகு கறவைக்கு கால் நனைக்க தேவையில்லைங்க. நல்ல தரமான உம்பளச்சேரியின காளைக்கு இணைச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குங்க. நல்ல ஒரு சினை பசுவாக நல்ல ஒரு பெருங்குட்டு உடல் அமைப்பில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. நல்ல அடையாள பொருட்களில், நல்ல அமைதியில், நல்ல லட்சணமான சினை பசுங்க. இந்த பசு இருக்கும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.